காங்கிரஸ் சார்பாக கூடலூரில் மனித வனவிலங்குகள் மோதலை கட்டுப்படுத்த வேண்டும் என இன்று உண்ணாவிரத போராட்டம் அறிவித்த காங்கிரசார் போராட்டத்தை கைவிடுவதாக அறிவிப்பு. வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் இருக்கும் வகையில் அகழிகள் மற்றும் மின்சார வேலிகள் அமைக்கப்படும் என நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. மழை பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்த ஆய்வினை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஆகியோர் கடந்த 2 நாட்களாக பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று தமிழகம் மாளிகையில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தென்மேற்கு பருவமழை பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்து அரசுக்கு அறிக்கை அனுப்பும் வகையில் இன்று நெடுஞ்சாலைத்துறை, வேளாண்மைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் அபாயகரமான மரங்களை அகற்ற சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா தெரிவித்தார்.
மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். நேற்றைய தினம் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்கின்ற வகையிலே எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கும், நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தலுக்கு இணங்க அதற்கு வேண்டிய நிதிகளையும் ஒதுக்கி மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்தில் உடனடியாக பேசி தீர்வு காண்பது என்ற வாய்மொழி உத்தரவை ஏற்று நாங்கள் இன்று வந்து எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் செய்திருக்கிறோம். இன்று எல்லா அதிகாரிகளுடனும் கலந்து ஆலோசனை செய்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினரும் நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்களும் எல்லாம் கலந்து ஆலோசித்து அதிகாரிகளிடம் ஆலோசித்து நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். விரைவில் ட்ரெஞ்சு எல்லா ஃபாரஸ்ட் எண்ட்லி வந்து ட்ரெஞ்சு போடுறது, அதோடு சேர்ந்து சோலார் ஃபென்சிங் அமைத்து, மேலும் இன்ட்ரீம் மெஷர்ஸாக வந்து இப்போ வந்து கும்கி யானைகளை அதிகப்படுத்தி அங்கு விவசாய பகுதிகளில் இருக்கின்ற அந்த காட்டு யானைகளை விரட்டுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும். நிச்சயமா நல்ல ஒரு முடிவு வரும்னு நாங்கள் அதில் எதிர்பார்க்கிறோம்.
ஆல்ரெடி உண்ணாவிரத போராட்டம் போயிட்டு இருக்கு.
அத்திக்குன்னா இல்ல, அஞ்சு குந்து மக்கள் வந்து தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். எல்லாமே வந்து ஒரே கோர் இஷ்யூ தான். ஏன்னா யானைகளே அங்க இல்ல, அவர்கள் தொடர்ச்சியாக வந்து.